தஞ்சாவூரில் வறுமையால் தினமும் நடந்தே கல்லூரிக்கு சென்று வந்த மாணவிக்கு உதவிக்கரம் நீட்டிய முன்னாள் மாணவர்களின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாஞ்சிக்கோட்டை சாலை அண்ணா நகரைச் சேர்ந்தவர்கள் அன்பழகன் தனலட்சுமி தம்பதியினர். இவரது மகள் தாரிணி தஞ்சையில் உள்ள அரசு கல்லூரியில் முதலாம் ஆண்டு பயின்று வருகிறார். குடும்ப வறுமை காரணமாக அணிந்து கொள்ள புத்தாடை கூட இல்லாமல் கல்லூரிக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் மாணவியை பற்றி கேள்விப்பட்ட திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் இணைந்து மாணவி தாரணிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் புத்தாடைகள், நோட்டு புத்தகங்கள், மிதிவண்டி போன்றவர்களை வாங்கி வந்துள்ளனர். இந்த செயல் அவர்களது குடும்பத்தினருக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.